கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் யாரோடு கூட்டு சேர்ந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், யாரெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கலாம், யாரெல்லாம் வச்சுக்கவே கூடாது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் முதலாவதாக உங்களோட பலம்னா என்ன? ஒரு புது உலகத்தை உருவாக்கிடுவேன் சார், இழந்த தொழிலை அப்படியே உருவாக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பலவீனம் இது செட் ஆகாததுங்கிறதுக்கு வேற அர்த்தம், பலவீனம்ங்கிறது வேற அர்த்தம். பலவீனம்னா என்ன? நீங்கள் ஏதோ ஒரு மேட்டர்லாம் அவங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகுறீங்க, உங்களால் சில டிசிஷனுக்கு மேலே அவங்கள வேலை வாங்க முடியல, அல்லது ஒரு சில டிசிஷனை ஏற்று பேச முடியல, எமோஷனலாக இன்டர்லிங்க் ஆயிருக்கீங்க. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாரு கூட காதல் வரும் தெரியுமா? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? அப்போ ஏன் சார் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ராசி நட்சத்திரம் பார்த்துட்டா சார் லவ் பண்ணுவாங்க? அப்போ பார்க்க முடியாதுங்க, அதுக்கப்புறம். அப்போ புரியல, இப்போ புரியுதா இல்லையா? அப்போ புரியல, இப்போ புரியுது. ஏன் சண்டை வருதுன்னு ibcbakthi பார்த்த உடனே இப்போ புரியுது. அப்போது யாரை கல்யாணம் பண்ணால் செட் ஆகாது சார்? யாரை கல்யாணம் திருப்தியற்ற வாழ்க்கை யாரு கூட? ஒரே ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஜென்ம எதிரினா யாருன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibcbakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் யாரோடு கூட்டு சேர்ந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், யாரெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கலாம், யாரெல்லாம் வச்சுக்கவே கூடாது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் முக்கியமானதாக யாருக்கு யாருங்கிற இந்த டைட்டிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருமண வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உங்களுக்கு யார் எதிரி, யாருக்குள்ள நிறைய வரைக்கும் இதில் வரும். இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அவ்வகையில் முதலாவதாக உங்களோட பலம்னா என்ன? சார் எங்கள் அம்மா தான் சார் எனக்கு எல்லாம், எங்கள் அம்மா மட்டும் கூட இருந்தால் இந்த உலகத்தில் யாருமே வேணாம் சார் அப்படின்லாம் நம்ம சில கேரக்டரை சொல்லுவோம். எங்கள் அண்ணன் கூட இருந்தால் போதும் சார், ஒரு புது உலகத்தை உருவாக்கிடுவேன் சார், இழந்த தொழிலை அப்படியே உருவாக்கிடுவேன் சார் அப்படிங்கிற மாதிரி உங்களோட பலம்னு நீங்கள் எதை நினைப்பீங்க சொல்லுங்கள். அவ்வகையில் யாரெல்லாம் உங்களுக்கு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி, மகரம், மிதுனம், இது மூணு உங்களோட பலம். பெரும்பாலும் பாருங்கள் ரிஷபராசிக்காரங்க இந்த மிதுன ராசிக்காரங்க கூடவே இருப்பாங்க, அவங்களோடையே அப்படி ட்ராவல் ஆவாங்க. அவங்க எங்கே போனாலும் அவங்க கூடயே போவாங்க. அவங்களுக்கு ஒரு பர்த்டேனா அவங்க கூடவே இருப்பாங்க, செல்ஃபி எடுத்துப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மிதுனம், நான் சொன்ன மாதிரி கன்னி, ஏன்னா இது ரெண்டுமே புதனுடைய அம்சங்கள். அதுதான் ரிஷபத்துக்கு 2, 5ன்னு சொல்கிறார். அப்போது இந்த மிதுனம் கன்னி இது ரெண்டு கூடவே இருப்பாங்க. ப்ளஸ் வந்து மகரம், இந்த மகரமும் இவங்க கூடவே ட்ராவல் ஆவாங்க. மகரம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், அது பேர் ராஜ சனின்னு பேர், அந்த மாதிரிலாம். ஸோ இந்த மூன்று கேரக்டர்ஸும் இவங்க லைஃப்பில் மிகப்பெரிய பலத்தை தரக்கூடியது. இவங்க கூட இருந்தால் போதும், என்ன வேணால் செய்யலாம். அப்போ எது செட் ஆகாத ராசி, யாரை கூடவே வச்சுக்கூடாது, நம்மளோட பலவீனம் எது செட் ஆகாததுங்கிறதுக்கு வேற அர்த்தம், பலவீனம்ங்கிறது வேற அர்த்தம். பலவீனம்னா என்ன? நீங்கள் ஏதோ ஒரு மேட்டரில் அவங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகுறீங்க, உங்களால் சில டிசிஷனுக்கு மேலே அவங்கள வேலை வாங்க முடியல, அல்லது ஒரு சில டிசிஷனை எதிர்த்து பேச முடியல, எமோஷனலாக இன்டர்லிங்க் ஆகிருக்கீங்க. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு, கடகம். துலாம், தனுசு, கடகம். துலாம்னா என்ன? உங்களுக்கு 6 கூடிய அப்படியே 6. சொந்த ஃபாதர் சார் அவன், இவெல்லாம் ஒரு ஃபாதரா சார்? யார்? சுக்கரனை சொல்கிறேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஓன் ஃபாதரோட ஹவுஸ் இது துலாம். ஆனால் 6 கூடவனா போயிடுறான். அப்போது துலாமே உங்களுக்கு வந்து பலவீனமாயிடுது. ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் அவங்க ஒய்ஃபே அவங்களுக்கு எனிமிட்டியாக இருப்பாங்க. அவங்க மேலே கேஸ் போடுவாங்க, ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவதான் 6 கூடையவனாக இருக்கான். அப்போ அவங்களோட எமோஷனலாக அவங்க ஏதாவது கோவப்பட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, விடுமா, நீ ஏமா சீரியஸ் எடுத்துக்கிற, இவர் போய் அவங்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவீனம். அதே மாதிரி கடகராசிக்காரர்களும் இவர்களுக்கு பலவீனம். ஸோ அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களும் பலவீனம். ஏன்னா நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவான், சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு செட் ஆகாது. யார்? தனுசு. ஸோ இப்போ இந்த தனுசு, துலாம், கடகம் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது மூணு உங்களுக்கு பலவீனம், அவ்வளோதான். ஸோ பலம் சொல்லிட்டேன், பலவீனம் சொல்லிட்டேன், இது ரெண்டு தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டியது காதல் வாழ்க்கை. காதல் ஆசை யாரே விட்டதோ. உங்களுக்கு யாரு கூட காதல் வரும் தெரியுமா? விருச்சிகத்து கூட. உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரனுக்கு சுக்கிரனே பிடிக்கும். துலாம் ராசிக்காரர்களும் உங்களுக்கு செட் ஆவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு விருச்சிகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட காதல் வரும், விருச்சிகத்தோட காதல் வரும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களோட காதல் வரும். இந்த கன்னிராசிக்காரர்களை துரத்தி துரத்தி காதலிப்பீங்க நீங்கள். காரணம் என்னென்னா, ஆமாம் சார், அவன் கல்யாணம் பண்ணும்போது கன்னியா பொண்ணு தான் சார், அப்போ தான் கல்யாணம். நான் அப்படி சொல்லலைங்க, கன்னிராசிக்காரர்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல வந்தேன். எல்லாருமே அப்படி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ரிஷபராசிக்காரர்கள் கன்னிராசிக்கார பெண்களை காதலிக்கிறீர்கள், விருச்சிகராசிக்கார பெண்களை காதலிக்கிறீர்கள். பயங்கர படா ஸ்டஃப் நீங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகராசிக்கார பெண்களே நீங்கள் லவ் பண்ணுறீங்களே, அப்போது உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். ஸோ அப்போ கரெக்டாக சொன்னீங்க சார், என் ஒய்ஃபு விருச்சிகம் தான் சார், பார்த்தீங்களா, அதான். ஸோ அப்போது உங்களுக்கு யார் கூட மோதல், சரி அதை விட்டுருங்க. இப்போது அந்த மோதல் எங்கேருந்து வருது, யார் கூட செட் ஆகாதுன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த காதல் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ காதலுக்கு மோதல் நம்ம சொல்கிறோம், யார் கூட பிரிவு செட்டே ஆகாது. அதான் நான் சொன்னேன்ல, துலாம் உங்கள் ஒய்ஃபே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க, உங்கள் ஒய்ஃபே உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள், இவர்களே உங்களுக்கு மோதலை உண்டாக்குவார்கள். பெரும்பாலும் நான் காதலிக்கிற லிஸ்ட்லேயும் அவங்க வராங்க, காதலிக்காத லிஸ்ட்லேயும் அவங்க வராங்க சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன பண்ணுறதா தான் சொன்னேன், ராசிநாதனே அப்படி ஆகிட்டான்.
இப்போது உங்களுக்கு பெரும்பாலும் தனுசு ராசிக்கார பெண்கள் எடுத்துக்கோங்க. தனுசு உங்களுக்கு செட் ஆகாது. ஓகே, அப்போ ஏன் சார் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ராசி நட்சத்திரம் பார்த்துட்டா சார் லவ் பண்ணுவாங்க? அப்போ பார்க்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் அப்போ புரியல, இப்போ புரியுதா இல்லையா? அப்போ புரியல, இப்போ புரியுது. ஏன் சண்டை வருதுன்னு ibcbakthi பார்த்த உடனே இப்போ புரியுது. ஏன் என் கூட சண்டை வருது, நீ தனுசா நீ, அதான் காலைல ராம்ஜி சார் சொன்னார் உனக்கு எனக்கு ஆகாதுன்னு. அப்படியே ஃப்ளாட்டாக எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணலாம். See, it's a parameter, அவ்வளோதான். அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கும் சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. சண்டை கோழி, நீங்கள் ஒரு சண்டை கோழி, அவங்க ஒரு சண்டை கோழி, ரெண்டு பேரும். அப்போது திருமண வாழ்க்கை உங்களுக்கு யார் கூட வந்தால் நல்லாயிருக்கும் சார்? இது என்ன சார் இது, காதல் வேறு திருமணம் வேறையா? எல்லாம் ஒன்று தாங்க. பட் ஆனால் காதல் வாழ்க்கையே திருமணமானால் நீங்கள் அப்படியே ப்ளஸ் கம்மா கம்மா போட்டுக்குங்க. அதுதான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களே கிடைச்சா சூப்பர்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்போது வேறு யாரை நம்ம ஆப்ஷனல் நீங்கள் செலக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னா இருக்கு வேறு நம்ம கன்னிராசி. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த ஆட்டோ டயர் இருக்கும், எது இல்லைன்னா அந்த ஆட்டோ டயரை கழட்டி கழட்டி விற்றுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கேன் கன்னிராசி. இவன் என்னங்க இவனை பல லிஸ்ட்லேயும் கொண்டு வரீங்க, கல்யாண லிஸ்ட்லேயும் கொண்டு வரீங்க, எல்லாத்துலேயும் இருப்போம்டா. அப்போ கன்னிராசிக்காரர்கள் உங்கள் கூட எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணுறாங்க. ஒன்றுமே முடியலன்னா அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போங்க. அப்போ உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க அவ்வளோ செட் ஆகுமா சார்? சூப்பராக செட் ஆகும். நீங்கள் லவ் லிஸ்ட்டில் போட்டுக்குங்க, மேரேஜ் லிஸ்ட்டில் போட்டுக்குங்க, எல்லா லிஸ்ட்லேயும் அவர் பேரை போட்டுக்குங்க, இதெல்லாம் செட் ஆகும். அப்போது நீங்கள் அடுத்ததாக என்ன பண்ணுறீங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு மகரம் கும்பம் இது ரெண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. மகரம் கும்பம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது யாரை கல்யாணம் பண்ணால் செட் ஆகாது சார்? யாரை கல்யாணம் திருப்தியற்ற வாழ்க்கை யார் கூட? ஒரே ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஜென்ம எதிரினா யாருன்னா மிஸ்டர் மீனம். இந்த மிஸ்டர் மீனத்து கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக எழுதி வச்சுக்கிங்க. அந்த நான் இன்னைக்கு காலைல எந்திரிச்சு ஒரே சத்தம், என்ன சத்தம், டிவி ஓடுதுன்னு நினச்சி கதை திறந்தா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற சண்டை தான் திருப்தியற்ற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல. இங்கே பாருங்க, சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான் யார்? மீனராசி. நீங்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவான். இவர் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், இவர் தேவகுரு பிரகஸ்பதி. இப்போ இவர் தாட்ஸ் ஞானம், அறிவு, புகழ். இவரோட தாட்ஸ் என்ன? மிடுக்கு, ஆடம்பரம். இவர் படாபடா. இவர் வந்து யாரு? இவர் வந்து அடக்கம். இப்போ ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசங்கள் புரிஞ்சிங்க. இவர் யஜ்யமும் வேதமும் தவமும் வாழ்க்கை, இவருக்கு சுகமும் இன்பமும் அதெல்லாம் வாழ்க்கை. எங்க அப்படி ஆப்போசிட் இது. அப்போ நீங்கள் மீனராசிக்கார பெண்களை பார்த்தா நமஸ்காரம், உங்களுக்கு எனக்கு ஆகாது, வேற இடம் பார்க்குறேன் நான் அப்படின்னு போயிடணும். பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம் சார், பொண்ணை கூப்பிட்டு வராங்க, நல்லா இருக்கா, மாப்பிள்ளைக்கு பிடிச்சி போச்சா, சூப்பராக இருக்குது சார், தேவதை மாதிரி இருக்குது சார். அப்படியா மீனராசிக்கார பொண்ணு, ஐயோ ஏன் சார் இதெல்லாம் ஒரு நியாயமா? கூட்டு வந்து பொண்ணை காமிச்சிட்டு மீனராசின்னு சொல்கிறீங்களே, நான் இப்போ மீனராசிக்கு உண்மையாக இருக்கிறதா அந்த பொண்ணு விதி எப்படிலாம் விளையாடுது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய லைஃப்பில் இந்த மீனராசிக்கார பெண்களை ரிஷபராசிக்காரங்களுக்கு செட் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை சரியாகாது.
சரி, அப்போ நான் மீனராசிக்கார பொண்ணு தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் என்ன பண்ணுறது? சொல்லுவேன் சார், பொறுமையாக வரேன்ல. அதுக்கடுத்து இப்போ அடுத்து நண்பர்கள்னா உங்களுக்கு யார்? மிதுன கன்னி. சார் இதெல்லாம் என்ன சார் போங்காட்டம், எல்லாத்துலேயுமா கன்னியை போடுவீங்க? போட்டுக்கோங்க. மிதுனம் கன்னி உங்களுக்கு நண்பர்கள் ராசி சார். எது எதிரி ராசி? எதிரி ராசின்னு பார்த்தா உங்களுக்கு பெரும்பாலும் துலாம், அதே மாதிரி பெரும்பாலும் தனுசு உங்களுக்கு எதிரி ராசி. பெரும்பாலுமே நண்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உரக்கடை, வாயு கேஸ் சிலிண்டர்ஸு, அதே மாதிரி வந்து விமானம், விண்வெளி சம்மந்தப்பட்ட இது, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கிட்ஸு, அதாவது அந்த உதிரி பாகங்கள், மெடிக்கல் ஸ்டோரு, இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி பண்ணுறது, ஆன்டிக் பொருட்கள் கலெக்ஷன் பண்ணி விற்கிறது, அதே மாதிரி இந்த கோயில்கள், அப்புறம் பேச்சு, ஜோதிடம், வர்ணனை, ஸ்பீச்சு, உளவுத்துறை, சில பேர் மாம்சம், இறைச்சி கடை, இதெல்லாம் கூட, பூக்கடை, ஃபேன்சி ஸ்டோர், இதெல்லாம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ நான் சொல்கிற எதுக்காக இந்த டீட்டெயிலாம் சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களுக்கு இந்த தொழிலெலாம் நல்லா வரும். ஆனால் இந்த கடையை போட்டு கடையை ஆரம்பிச்சிட்டேன் சார், இப்போ ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பிச்சிட்டேன், என்ன செய்யலாம்? நமக்கு நம்ம பாஸ் நம்மளை நம்பி இந்த கடையை இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காரு, நான் கடையை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ கடையில் நீங்கள் யாரை உட்காரவே வைக்கக்கூடாது, மீனராசிக்காரங்களை. இந்த மீனராசிக்காரங்க தான் எப்போ நம்ம எங்கே போகிறோம்? டோரா விட வீட்டுக்கு. யாரை கூப்பிட்றோம்? குள்ளநரி நமக்கு வழி. குள்ளநரி எங்கே? குள்ளநரி இங்கே. எங்கே? மீனராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு குள்ளநரி. எப்படி சார் இப்படி பேசுவீங்க? நானும் அவரும் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா, என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்க மீனராசிக்காரங்களை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நன்றாக எழுதி கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களால் துரோகம் ஏற்படும், ஏற்பட்டே தீரும். இது நடக்கலை அப்படின்னா நடக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அதேமாதிரி நான் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போ நான் என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடணும். நானே அதுக்கு என்ன பண்ணுங்கிறதையும் சொல்வேன். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஐபிசி கஸ்டமர் கேர், நம்மளுடைய customer care executive are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகின் மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடா. அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.